வீட்டுல எல்லாருமே இருக்காங்க. பல்லவன் மட்டும் அவங்க அம்மாவையே நினைச்சிட்டு ஒரு ஓரமா உட்காந்துட்டு இருக்காரு. அப்ப நிலா ஆறுதல் சொல்லிட்டு இருக்காங்க. அப்பா உங்க அப்பா வராரு. வந்த உடனே பாக்குறாரு. பார்த்தோன்னே, டேய் என்னடா அவளையே நினைச்சிட்டு இருக்கியா அப்படின்னு கேக்குறாரு. அதை கேட்டோடனே பல்லவனுக்கு அப்படியே கோவமா வருது. நீங்க தானே எங்க அம்மாவை அடிச்சு அனுப்பிட்டீங்க, நீங்க தான் எல்லாத்துக்குமே காரணம் அப்படின்னு சொல்றாரு. இங்க பாருடா, நான் ஆரம்பத்துல இருந்தே ஒரே விஷயத்த தான் சொல்றேன், வடநாட்டுக்காரிங்களை நம்ப கூடாது. அவளுங்க வந்து விட்டுட்டு போயிட்டே இருப்பாளுங்க, கூடலாம் வாழவே மாட்டாளுங்கடா, எனக்கு தெரியாதா இவ கெட்டவன்னு சொல்லிட்டு அப்படின்னு உங்க அப்பா சொல்றாரு. அதை கேட்டு பல்லவனுக்கு இன்னும் கோவம் அதிகமா வருது. அதனாலதான் நான் உங்ககிட்ட சொன்னேன், சேரனுக்கு கூட அந்த அனிஷோட தங்கச்சி ஏதோ வடநாட்டுக்காரியா, அவளை பார்க்காதீங்க வேண்டான்னு சொல்லிட்டு. ஆனா நீங்க என் பேச்ச கேட்கவே இல்லை. அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிட்டோம்னு சொல்லிட்டு எல்லாமே பண்றீங்க, பண்ணுங்க அப்படின்னு உங்க அப்பா சொல்றாரு. எங்க பேசாதீங்க, இங்க எதுவுமே பேசாதீங்க, உங்களை பார்த்தாலே எனக்கு கோவமா வருது அப்படின்னு பல்லவன் சொல்றாரு. டேய் போடா, எனக்கு வேற வேலை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு உங்க அப்பா அப்படியே வெளியே போறாரு. நிலா பல்லவன் கிட்ட சொல்றாங்க, இங்க பாரு பல்லவா, நீ அதெல்லாம் பெருசா எடுத்துக்காத சரியா அப்படின்னு சொல்லிட்டு. அங்க வந்து சேரனும் ஒரு மாதிரி அமைதியா இருக்காரு. என்னன்னா ஒரு மாதிரி அமைதியா இருக்கீங்க அப்படின்னு நிலா கேக்குறாங்க. இல்ல அப்பா ஒரு மாதிரி அனிஷோட தங்கச்சியை கல்யாணம் பண்ணிக்க வேண்டாம்னு சொல்றாரு, அதான் நான் யோசிச்சுட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்றாரு. ஐயோ அண்ணா, அவர் எப்பவுமே அப்படிதானே பேசுவாரு, அவர் நல்லது எது கெட்டது எது எதுவுமே அவருக்கு தெரியாது. ஆனா நீங்க அதெல்லாம் பெருசா எடுத்துக்காதீங்க, கண்டிப்பா சந்தா நல்லவங்க தான். அவங்க வடநாட்டுக்காரியா இருந்தா கூட அவங்க அம்மா அவங்க குடும்பம் எல்லாமே நல்லதா தான் இருக்கும்னு எனக்கு தோணுது. ஏன்னா அவங்க ஃபேஸ பார்த்தா நல்ல பொண்ணு மாதிரிதான் இருக்கு அப்படின்னு எல்லாம் சொல்றாங்க. சரிப்பா நீ சொல்ற, ஆனா அப்பா இப்படி சொல்லிட்டு போறாரே அப்படின்னு சேரன் ரொம்ப வருத்தப்படுறாரு. அவர் சொல்றதுல நீங்க பெருசா எடுத்துக்காதீங்கன்னே, நீங்க எதுக்காக அவருக்கு இவ்வளவு இம்பார்ட்டன்ஸ் தரீங்க, எனக்கு புரியவே இல்லை. அதெல்லாம் ஒண்ணும் இல்லை, உங்க கல்யாணம் நல்லபடியா நடக்கும், நீங்க சந்தாவை கல்யாணம் பண்ணிட்டு நீங்க நல்லா தான் இருப்பீங்க அப்படின்னு நிலா சொல்றாங்க. சரிப்பா நான் உள்ள போய் சமையல் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு சேரன் உள்ள போறாரு. அது ஏன் நினைச்சிட்டு இருக்காரு, அப்படியே அமைதியா சமைச்சிட்டு இருக்காரு. அங்க வந்து மறுபடியும் நிலா வந்து பாக்குறாங்க.